வணக்கம். மாங்கல்யம் தந்துனானே கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். ஒரு அசாதாரண சூழ்நிலையில் தேவரூபன் ரதி தேவியின் திருமணம் நடக்கிறது. ரதி தனக்கு திருமணம் ஆனதை தன் அப்பா அம்மாவிடம் சொல்லாமல் தாலியை மறைத்து பிறந்த வீட்டிலேயே இருந்து கொண்டு அவ்வப்போது புகுந்த வீட்டிற்கு சென்று தன் காதல் கணவனை சந்தித்து வருகிறாள். அடுத்த நாள் ரதி அலுவலகத்தில் இருக்கும்போது, ஆமா லட்டு, உன்னோட டேட் ஆஃப் பர்த் என்ன என்றான் ரோஹன். ஓ, லேடிஸ் கிட்ட வயசை கேட்கக்கூடாது இல்லை, ஓகே, உன்னோட ப்ரொஃபைலை பார்த்தா தெரிஞ்சிருது என்று அவன் ஆஃபீஸ் ப்ரொஃபைலை பார்த்துவிட்டு, ஏய் லட்டு, நீ என்னை விட 3 மாசம் பெரியவள் என்றான் ரோஹன். நான் பிறந்த வருஷம்தான் நீயும் பிறந்திருக்க, ஆனா நீ அக்டோபர், நான் டிசம்பர் என்றான் அவன். அப்போ இனிமே என்ன நீ அக்கான்னு கூப்பிடலாமே என்றாள் ரதி. நோனோ, 3 மாசம்தானே, அது ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் உன்னை லட்டுன்னே கூப்பிடுறேன் என்றான் ரோஹன் சிரித்தபடியே. வந்த முதல் நாளே ஆர்வக்கோளாறாக பேசும் ரோஹனை என்ன சொல்வது என்று புரியாமல் குழம்பி போய் உட்கார்ந்திருந்தாள் ரதி. என்ன சொன்னாலும் அவன் மட்டும் லட்டு என்று கூப்பிடுவதை மாற்றவில்லை. எக்ஸ்போர்ட் நிர்வாகியான அசோக் அதிகமாக யாரிடமும் பேசுவது கிடையாது. ஏதாவது வேலை இருந்தால் மட்டுமே அழைப்பார். அன்று தேநீர் இடைவேளையின் போது ரேணுகாவை பார்த்த ரதி வேலையை பற்றி விசாரித்தாள். அங்கு 4-5 பெண்கள் இருப்பதால் நன்றாக இருக்கிறது, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆமா, உனக்கு உன் புருஷன் கேபின்ல தானே வேலை என்றாள் ரேணு குறும்பாக. இல்லடி, எக்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல. அங்க ரோஹன்னு ஒருத்தன் இருக்கான், நம்மளை விட சின்ன பையன்தான், சரியான ஆர்வ கோளாறு, இம்ச. வந்த முதல் நாளே வழியறான், அது மட்டுமா லட்டுன்னு நிக்நேம் வச்சு கூப்பிடுறான் என்றாள் ரதி. என்ன லட்டுன்னு கூப்பிடுறானா, பேசாம உன் புருஷங்கிட்ட சொல்லிடு என்றாள். இல்லடி, அந்த ரோஹன் தேவாவுடைய ஃப்ரெண்டோட தம்பியான். தேவா கிட்டையும் அதிக பிரசங்கித்தனமா பேசி திட்டு வாங்குறான். ஆனா அதை பத்தியெல்லாம் அவன் கவலையே படுறதில்ல. வந்த முதல் நாள்லயே அவங்க சரியில்லை இவங்க சரியில்லைன்னு எப்படி போய் அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றது? அதான் பார்க்கலாம், ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போச்சுன்னா அப்புறமா சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். ரதி தேவாவின் அலுவலகத்தில் வேலைக்கு சேர்ந்து 2 மாதமாகிவிட்டது. நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தது. தன் கேபினில் உட்கார்ந்து வேலை செய்து கொண்டிருந்தாள் ரதி. பின்னாலிருந்து யாரோ தன்னையே பார்ப்பது போல தோன்ற வேகமாக திரும்பி பார்த்தாள். மேனேஜர் கேபினில் இருந்து அசோக் தான் ரதியை பார்த்து கொண்டிருந்தான். ரதி திரும்பியதும் உடனே வேலை செய்வது போல ஃபைல்களை புரட்ட ஆரம்பித்தான். இதுபோல் அடிக்கடி நடக்கிறது. இந்த அசோக் ரதியிடம் மட்டும் சிரித்து சிரித்து பேசுவதும் அவள் வேலையில் ஏதாவது தவறு செய்யும் போது திட்டுவதே கிடையாது. அதுவே வேறு யாராவது சிறு தவறு செய்திருந்தாலும் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிவிடுவான். இப்போதெல்லாம் வீட்டிற்கு போன பிறகும் கூட இந்த அசோக் ரதிக்கு போன் செய்து தேவையில்லாமல் வேலையை பற்றி கேட்பது போல ஏதாவது பேசுவான். இது ஆரம்பத்தில் வாரத்தில் ஓரிரண்டு நாட்கள் என்று இருந்தது.
இப்போது தினமும் என்றாகிவிட்டது. வீட்டில் இருக்கும்போது அசோக் போன் செய்தால் ஒரு 5 நிமிடம் அவன் கேட்கும் விஷயங்களுக்கு பதில் சொல்லிவிட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி போனை வைத்து விடுவாள் ரதி. ஒரு சில நாட்கள் வீட்டில் இருக்கும்போது வீடியோ கால் செய்து பேசுவான். ரதிதான் நெட்வொர்க் வரவில்லை என்று கூறி வீடியோ காலை கட் செய்து விடுவாள். இப்போது ரோஹனின் செயலால் அவளுக்கு எந்த தொல்லையும் இல்லை. அவன் சிறு பிள்ளை போல விளையாட்டுத்தனமாக பேசுவான். லட்டு என்று கூப்பிடுவான். அதோடு சரி, மற்றபடி பெரிய வில்லன் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இப்போது பெரிய பிரச்சனையாக விஸ்வரூபம் எடுத்திருப்பது இந்த அசோக்கின் பிரச்சனைதான். ரதி ஒரு நாள் உட்கார்ந்திருக்க அவளை வீடியோ எடுத்து கொண்டிருந்தான் அசோக். அதை பார்த்ததும், சார் என்ன பண்றீங்க, என்ன எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க என ரதி கேட்க, இல்ல ரதி, அங்க இருந்த ஃபேப்ரிக் எக்ஸ்போர்ட் மெட்டீரியலை தான் நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன் என்று சமாளித்தான். ரதி இனிமேலும் அமைதியாக இருக்கக்கூடாது என்று தேவாவிடம் அசோக்கை பற்றி கூற, என்ன இப்படி சொல்ற, அசோக்கை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அவர் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாரு என்று தேவா கூறியது ரதிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ரதிக்கோ அது பெரிய ஏமாற்றம். அன்னைக்கு அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி மேனேஜர் பிரச்சனையில எனக்கு தொல்லை கொடுக்கறான்னு தெரிஞ்சதும் கொதிச்சு போனவரு இன்னைக்கு இதை இவ்வளவு கூலா சொல்றாரு, அந்த ஆளை கூப்பிட்டு ஒரு வார்த்தை கூட கேட்கலையே என்று நினைத்த ரதிக்கு கண்களில் கண்ணீர் தான் வந்தது. அடுத்து 2-3 மாதங்கள் ஓடிவிட்டது. ரதிக்கும் ரேணுவிற்கும் மாதம் 30,000 சம்பளம். ரதியை பார்க்க வேண்டும் என்று தோன்றும் போதெல்லாம் அவளை கேபினுக்கு வரச் சொல்லி எதிரே உட்காரச் சொல்லி எதுவும் பேசாமல் ரசித்து பார்த்து கொண்டிருப்பான் தேவா. அவ்வப்போது ஒரு முத்தம் கேட்டு அடம் செய்வான். ரதியோ அவனை எப்படி சமாளிப்பது என்று புரியாமல், இது ஒன்றும் நம்ம வீடு இல்லை ஆபீஸ் என்று அவனுக்கு சூழ்நிலையை புரிய வைக்க முயல அவன் நினைத்ததை நடத்தாமல் விட்டால் அது தேவரூபன் இல்லையே. கடைசியில் கேபின் கதவை லாக் செய்துவிட்டு அவன் கேட்டதை கொடுத்து விட்டுத்தான் ரதி போய் அவள் வேலையை பார்க்க முடியும். ஆமா லட்டு, உன்னை எதுக்கு தேவா அண்ணா அடிக்கடி கூப்பிடுறாங்க, அப்படி என்னதான் பேசுவீங்க, ஏன் இவ்வளவு நேரம் என்று ரோஹன் அவளை ஒரு தினுசாக பார்த்துவிட்டு கேள்விகளை கேட்கும்போது அவனை சமாளிப்பது மிகவும் கடினமாகத்தான் இருக்கும் ரதிக்கு. அன்று ஏற்றுமதி சம்பந்தமான ஒரு ஃபைலில் கையெழுத்து வாங்க அசோக்கின் அறைக்கு சென்றாள் ரதி. பேசிக்கொண்டே ரதியின் பக்கத்தில் வந்த அசோக், ரதி உன்னோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா என்று கேட்டுவிட்டு பக்கத்தில் நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கொண்டான். சார் என்று ரதி பேசும்போது, இந்த சார் எல்லாம் வேண்டாம், என்ன ஒரு வாட்டி மாமான்னு கூப்பிடு என்றான். என்ன மாமான்னு கூப்பிடணுமா, என்ன சார் பேசுறீங்க, தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? இதை நான் தேவா சார் கிட்ட போய் சொன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா என்றாள். இல்ல, நான் சும்மா தான் சொன்னேன், ப்ளீஸ் இதை எதுவும் பெரிய இஷ்யூ பண்ணிடாதீங்க என்றான் அசோக். ஆனால் அவ்வப்போது வேலை விஷயம் என்று அழைத்து பேசுவதும் போனில் பேசுவதும் தேவை இல்லாமல் அவளுக்கு தெரியாமல் அவளை போட்டோ எடுப்பதும் வீடியோ எடுப்பதும் நடந்து கொண்டுதான் இருந்தது.
இந்த அசோக்கை பற்றி நினைக்கும் போதே எரிச்சலாக வந்தது ரதிக்கு. பொறுக்கி என்று பற்களை கடித்தாள். ஏய், என்ன ரதி பொறுக்கின்னு திட்டுற? தேவாதான் அவள் எதிரில் நின்றிருந்தான். நான் அந்த அசோக்க சொன்னேன், ஒன்று என்ன வேற செக்ஷனுக்கு மாத்துங்க, இல்ல அந்த ஆளை வேற பக்கம் மாத்துங்க என்றாள் ரதி. கோவிச்சுக்காதடி செல்லம்மா, நம்ம கம்பெனியோட எக்ஸ்போர்ட் இவ்வளவு பெரிய லெவல்ல இருக்கிறதுக்கு காரணமே அசோக் தான். அவனை மாத்தினா என்னோட தொழிலுக்கு அது பெரிய பாதிப்பாயிடும் என்றான் தேவா. அப்போ எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு உங்க தொழில் தான் முக்கியம் அப்படித்தானே என்றாள் ரதி. இல்லம்மா, அந்த அசோக் உன்கிட்ட என்ன தப்பா பிஹேவ் பண்ணினான் என்றான் தேவா. அவன் அடிக்கடி என்னை பார்க்கறான், போட்டோ எடுக்கிறான், வீடியோ எடுக்கிறான், தேவையில்லாம வீட்டுக்கு ஃபோன் பண்றான் என்றாள் ரதி. சரி, தப்பா ஏதாவது பேசினானா என்றான் தேவா. தப்பா எதுவும் இல்லை, ஆனா ஒரே ஒரு வாட்டி என்னை மாமான்னு கூப்பிடுன்னு சொன்னான். நான் உங்ககிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டினதும் சும்மா ஆயிட்டான் என்றாள் ரதி. யோசனையாய் தன் தாடையை தடவினான் தேவா. சரி, சீக்கிரமே இந்த விஷயத்துல ஒரு முடிவு செய்யறேன், நீ ஒன்னும் கவலைப்படாத என்றான் தேவா. அன்று மாலை வேலை முடிந்து ரேணுவும் ரதியும் அலுவலகத்திலிருந்து கிளம்பி வெளியே வந்தனர். தன் பைக்கை எடுத்துக்கொண்டு வெளியே வந்த ரோஹன், ஏய் லட்டு வா, உன்னை வீட்டில் டிராப் பண்றேன் என்றான். வேண்டா, நான் ஆட்டோலேயே போயிடுறேன் என்றாள் ரதி. உடன் ரேணுவும் இருந்தாள். என்ன வீட்டில் டிராப் பண்றீங்களா என்றாள் ரேணு. அவளை ஏற இறங்க பார்த்த ரோஹன், நீங்க லட்டுவோட ஃப்ரெண்டு தானே, உங்க பேர் என்ன என கேட்டான். என் பேரு ரேணுகா என்றாள் ரேணு அவனையே பார்த்தபடி. நான் ரேணுகான்னு பேர் இருக்கிறவங்கள பைக்ல ஏத்த மாட்டேன்னு எங்க குலதெய்வத்துக்கு சத்தியம் பண்ணியிருக்கேன். ஸோ சாரி மிஸ் ரேணுகா என்று கூறிவிட்டு அவன் பைக்கில் பறக்க, சரியான கொழுப்பு பிடிச்சவன் என்று ரோஹனை ரேணு திட்ட ரதிக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. ரதி தேவாவின் வீட்டிற்கு சென்று தன் படிப்பு சம்பந்தமான சந்தேகங்களையும் ஆபீஸ் விஷயங்களையும் தேவாவிடமே கற்றுக்கொண்டாள். தேவா அவளுக்கு ஆபீஸ் நிர்வாகத்தை ஒவ்வொன்றாக கற்றுக் கொடுத்தான். அதற்கு குருதட்சணையாக முத்தங்களை பெற்றுக்கொண்டான். ரதியின் முதல் வருட படிப்பு முடிய இன்னும் சில மாதங்களே இருந்த நிலையில் ஒரு நாள் சதீஷ் திருமண தேதியை குறித்துவிட்டு வந்து ரதியின் அப்பாவை சந்தித்தான். 3 மாதம் விட்டு திருமணம் நடத்துவதற்காக எல்லா ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருந்தது. ரதியோ இதை தேவாவிடம் மூச்சு விடவில்லை. தெரிந்தால் அவ்வளவுதான், கொதித்து போய் விடுவான். ஆனால் ரதி ஏதோ குழப்பத்தில் இருக்கிறாள் என்பது தேவாவுக்கு நன்றாக புரிந்தது. என்ன ரதி, ஏதாச்சும் பிரச்சனையா என்றான் அவளை தன் கேபினுக்கு அழைத்து. பிரச்சனையா? இல்லையே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை என்றாள். இந்த ஒரு வாரமா உன் முகமே சரியில்லையே, வீட்டுல ஏதாச்சும் பிரச்சனையா என்ன என்றான் தேவா. ஒரு நிமிடம் அவனிடம் விஷயத்தை சொன்னால் அவன் ஏதாவது செய்வான், இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று தோன்றினாலும் அவள் அப்பாவை நினைத்ததும் திருமண விஷயத்தை பற்றி தேவாவிடம் சொல்ல முடியவில்லை அவளால். நிஜமா ஒன்னும் இல்லையா என்று அவள் முகத்தையே அவன் கூர்ந்து பார்க்க பார்க்க பயமாக இருந்தது ரதிக்கு.
சரி நீ போ, போய் வேலையை பாரு என்று சொல்லி அவன் வாயை மூடுவதற்குள் ரதி கேபின் கதவை தாண்டி இருந்தாள். தன் ட்ரிம் செய்த தாடியை தடவியபடியே யோசித்த தேவா, ஏதோ சரியில்லையே செல்லம்மா, நீ என்கிட்ட எதையோ மறைக்கிறடி, இரு கண்டுபிடிக்கிறேன் என்று பியூனை அழைத்தவன் புரொடக்ஷன்ல இருந்து ரேணுகாவை வர சொல்லுங்க என்றான். அடுத்த 5 நிமிடத்தில் ரேணுகா தேவாவின் எதிரில் உட்கார்ந்திருந்தாள். ரதியுடைய இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன்னு ரேணு நீங்களே சொல்லுங்க என்றான் தேவா மொட்டையாக போட்டு வாங்கும் எண்ணத்துடன். எந்த பிரச்சனைக்கு என்றாள் ரேணு. அதான் இப்போ ஒரு வாரமா பைத்தியக்காரி மாதிரி சுத்திட்டு இருக்காளே அந்த பிரச்சனைக்கு தான் என்றான் தேவா. என்ன இந்த ரதி தேவா கிட்ட கல்யாண விஷயத்த இப்போதைக்கு சொல்ல வேண்டான்னு சொல்லிட்டு இவளே சொல்லிட்டா போல இருக்கே. தேவா உங்களுக்கு இந்த விஷயம் என்றாள் ரேணு. ரதி தான் சொன்னா, இப்ப என்ன செய்யலாம், நீங்களே ஒரு தீர்வு சொல்லுங்க என்றான் தேவா. சிம்பிள், உங்களுக்கும் ரதிக்கும் கல்யாணம் ஆன விஷயம் சதீஷுக்கு தெரியாததுனால தானே அவன் கல்யாண தேதியை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கான். நீங்க ரெண்டு பேரும் போய் சதீஷ் கிட்ட எங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சுன்னு சொல்லிடுங்க, அவன் ஒதுங்கிடுவான் என்றாள் ரேணு. ரதிக்கு கல்யாண தேதி முடிவாயிருக்கா? பற்களை கொறித்தான் தேவா. ஆமா, கல்யாண தேதி எப்போ என்றான். ஏன் ரதி இத உங்ககிட்ட சொல்லலையா என்றாள் ரேணு. சொன்னா பட் டென்ஷன்ல நான் தான் மறந்துட்டேன் என்றான் தேவா. இன்னும் 3 மாசம் இருக்கு என்றாள் ரேணு. ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு விட்ட தேவா, ஓகே ரேணு நீங்க போங்க என்றான். தேவா, என்னுடைய ஐடியா எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லவே இல்லையே என்றாள் ரேணு. உங்க ஐடியா தானே, ஒன்னு பண்ணுங்க, இன்னும் 5 நிமிஷத்துல டீ பிரேக், நீங்க ரதிக்கிட்ட போய் இந்த ஐடியாவை சொல்லி அவ என்ன சொல்றான்னு கேளுங்க, அப்புறமா நான் சொல்றேன் என்றான் தேவா. சரி என்று கிளம்பிய ரேணு தேநீர் இடைவேளையில் ரதியை பார்த்தாள். ரதி ரேணுவின் தலையில் நன்றாக கூட்டிக் கொண்டிருந்தாள். லூசு லூசு, உனக்கு அறிவில்ல, எப்பவுமே பெரிய இவ மாதிரி பேசுவ, இப்போ தேவா உன்கிட்ட போட்டு வாங்கியிருக்காரு, அது கூட தெரியாம எல்லாத்தையும் ஒளறி வச்சிருக்க என்றாள். அப்போ நீ எதுவுமே சொல்லலையா என்றாள் ரேணு அதிர்ச்சியாக. உன் தலை, நான் தான் உன்னை எதுவுமே சொல்லாதேன்னு சொன்னேன்ல, பிறகு நான் எப்படி சொல்லுவேன் என்றாள் ரதி ஆத்திரம் பொங்க. ஏய் சாரிடி, தேவா சொல்லும்போது அவர் சும்மா சொல்ற மாதிரியே இல்லை, எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசினாரு என்றாள் ரேணு. சதீஷ் பேரை சொன்னா சும்மாவே ஆடுவாரு, நீ வேற கல்யாண தேதி முடிவு ஆயிருச்சுன்னு சொல்லி அவர் காலில் சலங்கிய கட்டி விட்டுட்டு வந்திருக்க, என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே என்றாள் ரதி. அன்று ரதியிடம் வந்த அசோக் ஒரு பெரிய வேலையை கொடுத்து, இதை இன்னிக்கே நீங்க முடிக்கணும் என்றான். சார் இப்பவே மணி 4 ஆயிருச்சு, இதை முடிக்க அட்லீஸ்ட் 4 மணி நேரம் ஆகும்.
நாளைக்கு முடிச்சு கொடுக்கவா என்றார் ரதி. தேவா சார் தான் சொன்னாரு, நீங்க அவர்கிட்டயே பேசிக்கோங்க என்றான் அசோக். ரதி தேவாவை பார்க்க கேபினுக்கு சென்றாள். அங்கு அவன் இல்லை. போன் செய்து பார்த்தாள். அவன் போனை எடுக்கவே இல்லை. ச்சே, ஏன் இப்படி பண்றாரு, எல்லாம் இந்த ரேணுவால வந்தது என்று புலம்பிக் கொண்டே வேலையை செய்ய ஆரம்பித்தாள். அலுவலகத்திலிருந்து ஒவ்வொருவராக வீட்டிற்கு கிளம்பினார்கள். ஏய் லட்டு, என்ன கிளம்பலையா, வா போகலாம் என்றான் ரோகன். இல்ல சார், இதை முடிச்சிட்டு போக சொன்னாரு, லேட்டாகும், நீ போ ரோகன் என்றாள் ரதி. பரவாயில்ல, நானும் உனக்கு ஹெல்ப் பண்றேன் என்று அவள் பக்கத்தில் சேர் போட்டு உட்கார்ந்து கொண்டு பேப்பரில் ஸ்டாக் இருந்ததை ரோகன் சொல்ல அதை கம்ப்யூட்டரில் சரி பார்த்து கொண்டிருந்தாள் ரதி. மணி 6:30. அலுவலகமே வெறிச்சோடி இருக்க ரோகனும் ரதியும் மட்டும் வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். உள்ளே வந்த பியூன், மேடம் நான் கிளம்புறேன், இந்தாங்க சாவி, போகும்போது ரூமை பூட்டிட்டு சாவியை வாட்ச்மேன் கிட்ட கொடுத்துட்டு போங்க என்று கூறி சென்றான். அடுத்த 10 நிமிடத்தில் தேவா உள்ளே நுழைந்தான். தன் பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டபடி ரதியை முறைத்து பார்த்தபடி நின்று கொண்டிருந்தான். ரோகன், நீ ஏன் இன்னும் கிளம்பாம இருக்க என்றான் தேவா. அண்ணா பாவம் லட்டு தனியா இருக்கா, அதான் நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு என்று அவன் முடிப்பதற்குள் நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன் என்றான் தேவா. பரவாயில்லண்ணா, நான் ஃப்ரீ தான், நானும் இருக்கேன் என்றான் ரோகன். ரோகன் கிளம்புன்னு சொன்னேன் என்று தேவா அதட்டலாய் கூறவும் ஓகேனா என்றவன் பாய் லட்டு என்று கூறிவிட்டு தேவாவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, இந்த பொண்ணு வந்ததுல இருந்து இந்த தேவா அண்ணா சுத்தமா சரியில்லை, ஏதோ ஒரு சாக்கு சொல்லி அவளை ரூமுக்கு கூப்பிடுறாரு, இல்லைன்னா அவரே கிளம்பி இங்க வந்துடுறாரு என்று முணுமுணுத்து கொண்டே சென்றான் ரோகன். ரதியின் பக்கத்தில் சேரை இழுத்து போட்டுக்கொண்டு அமர்ந்தான் தேவா. பயத்தில் ரதிக்கு பேச்சே வரவில்லை. நான் அப்பவே உங்களை பார்க்க வந்தேன், நீங்க இல்லை, அப்புறம் கால் கூட பண்ணினேன், நீங்க எடுக்கல என்றாள் மெதுவாய். மேடம் எதுக்கு என்ன பார்க்கணும், எனக்கு கால் பண்ணணும், நான் யாரு உங்களுக்கு என்றான் எங்கோ திரும்பியபடி. யாருன்னா புருஷன், இதோ இதை கட்டி என் கழுத்துல 3 முடிச்சு போட்டவர் என்று தாலியை எடுத்து காட்டினாள் ரதி. எப்படி பேசினால் அவனுக்கு கோபம் குறையும் என்று ரதிக்கு தெரியுமே. ஆனால் இந்த முறை அவள் பேச்சு பலனளிக்கவில்லை. ஓ, இதெல்லாம் மேடம்க்கு இன்னும் ஞாபகத்துல இருக்கா என்றான். ரதி அமைதியாக அவனையே பார்க்க, அப்புறம் மேடம்க்கு கல்யாண தேதி வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், எனக்கெல்லாம் கல்யாணத்துக்கு அழைப்பு இல்லையா என்றான். கல்யாணமா? யாருக்கு? யார் சொன்னா உங்களுக்கு? இந்த ரேணுவா? அவ ஏதோ உளறினா அது உண்மைன்னு ஆயிடுமா என்று ரதி சொல்லி வாயை மூடுவதற்குள் தேவா அவள் கன்னங்களோடு சேர்த்து தாடையை அழுத்தி பிடித்திருந்தான். கன்னத்தில் இருந்த எலும்பு பற்களோடு சேர்ந்து அழுத்த வலி தாங்க முடியவில்லை ரதிக்கு. அவன் பிடித்த பிடியே உணர்த்தியது அவன் எவ்வளவு கோபத்தில் இருக்கிறான் என்பதை. ஆ அம்மா வலிக்குது விடுங்க என்றாள் ரதி. தன் கண்களை சில வினாடிகள் மூடி திறந்து தன் கோபத்தை நிலைப்படுத்திய தேவா மெதுவாக அவன் பிடியை தளர்த்த, அம்மா, என்ன வலி, இப்படியா பண்ணுவீங்க என்றாள் ரதி தன் கன்னத்தை தேய்த்து கொண்டே. பாவம், அவளும் இத்தனை நாளாய் அவன் அன்பின் அழுத்தத்தையும் அந்த வலியையும் மட்டும்தானே அனுபவித்து இருக்கிறாள். அவன் ஆத்திரத்தின் வலி, ஆக்ரோசத்தின் வலி என்ன என்பது இன்றுதானே அவளுக்கும் தெரிந்தது. சேரை விட்டு எழுந்த ரதி பாட்டிலில் இருந்த தண்ணீரை குடித்துவிட்டு, இந்தாங்க தண்ணி குடிங்க என்றாள் தண்ணீர் பாட்டிலை தேவாவிடம் நீட்டியபடியே. கோபத்தில் இருந்தவன் தட்டிவிட்டதில் தரையில் விழுந்த பாட்டிலிலிருந்து தண்ணீர் தரையை நனைத்து கொண்டிருந்தது. அந்த சுழலும் நாற்காலியில் ஹெட்ரெஸ்டில் தன் தலையை சாய்த்து கண்களை மூடி உட்கார்ந்திருந்தான் தேவா. அவன் இரத்த அழுத்தம் கூடியிருந்தது. ஒரு ஒரு முறையும் இந்த சதீஷ் விஷயம் வரும்போது இப்படித்தானே கொதித்து போகிறான் அவன். தன் சேரிலிருந்து எழுந்த ரதி தேவாவிற்கு பின்னால் வந்து நின்று அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவன் மூக்கோடு மூக்கை உரசினாள். நெற்றியில் விழுந்த அவன் கூந்தலை இதமாய் கோதி ஒதுக்கிவிட்டு அவன் நெற்றியில் முத்தம் பதித்தாள். ஆனால் அவனோ தன் கண்களை திறக்கவே இல்லை. தேவா அழைத்த ரதியின் குரலுக்கு எந்த பதிலும் இல்லை. என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நான் உங்களை விட்டு போயிடுவேன்னு நினைக்கிறீங்களா என்றாள். இதற்கும் பதில் மௌனம்தான். அப்போ நீங்க மட்டும்தான் என் மேல அன்பு காதலும் வச்சிருக்கீங்க, எனக்கு உங்க மேல எதுவுமே இல்லைன்னு நினைச்சிட்டீங்கல்ல? நீங்க எப்பவுமே சொல்லுவீங்களே என் உயிரிடி நீ அப்படின்னு, அதே தான் நானும் சொல்றேன். என்னோட உயிர் நீங்க தான், நீங்க இல்லைன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் என்றாள் ரதி. இப்போது தேவா மெதுவாக கண்களை திறந்தான். அவன் கண்கள் சிவந்து போய் கலங்கி இருந்தது. தன் கழுத்தை கட்டிக்கொண்டு பின்னால் நின்றவளை பார்த்தான். அந்த சதீஷால எனக்கு டார்ச்சர் ஆகுதடி என்றவன் அவள் தலை கூந்தலை பிடித்து இழுத்து அவள் தலையை குனிய வைத்து அவள் இதழோடு இதழ் பதித்து கோபத்தில் கொதிக்கும் அவன் குருதியை சீர்படுத்தினான். இங்க வந்து உட்காரு என்று எதிரில் இருந்த சேரை காட்டியவன், இந்த பிரச்சனைக்கு இப்பவே ஒரு முடிவு கட்டுவோம், இப்பவே அந்த சதீஷுக்கு ஃபோன் பண்ணி அவனை இங்க வர சொல்லு என்றான் தேவா. சதீஷா இங்க வர சொல்லணுமா, எதுக்கு என்றாள் ரதி. இனிமேலும் நம்ம விஷயம் அவனுக்கு தெரியாம இருக்கக்கூடாது, அவனை இங்க வர சொல்லு, நீ எதுவும் சொல்ல வேண்டாம், அவனுக்கு புரியிற மாதிரி நானே அவங்கிட்ட பேசுறேன் என்றான் தேவா. ஓ, ரேணு கொடுத்த ஐடியாவா, முதல்ல அவளை உதைக்கணும் என்று முணுமுணுத்தாள் ரதி. ஐயோ, வேதாளம் திரும்பவும் முருங்கை மரம் ஏறுதே. ரதி தேவாவின் கைகளை ஆறுதலாக பற்றி கொண்டாள். தேவா, சதீஷ் கிட்ட நானே பேசுறேன் என்றாள். ஓகே சரி, நீயே பேசு, இப்பவே அவனை வர சொல்லு என்றான். இப்போ வேண்டாம், இன்னொரு நாள் பேசுறேன் என்றாள் ரதி. ரதி, திரும்பவும் என்னை டென்ஷன் படுத்தாத, இன்னும் கொஞ்ச நாள்ல நம்மளோட முதல் வருஷம் கல்யாண நாளே வந்துடும், நீ இப்போ அப்போன்னு ஒரு வருஷமே முடிய போகுது என்றான். இந்த ஒரே ஒரு வாட்டி மட்டும் நான் சொல்றது கேளுங்க ப்ளீஸ் என்றாள். சரி, உனக்கு பாஸ்போர்ட் இருக்கா என கேட்டான் தேவா. பாஸ்போர்ட்டா, அது எதுக்கு?
என்கிட்ட இல்லை என்றாள். சரி, நாளைக்கே நம்ம உனக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்றோம் என்றான். எப்படியோ தேவா சமாதானமானால் போதும் என்று நினைத்து சரி என்றாள் ரதி. சரி வா போகலாம், நானே உன்னை டிராப் பண்றேன் என்றான் தேவா. இல்லை, எனக்கு இன்னும் அசோக் சார் கொடுத்த வேலை முடியலையே என்றாள். நான் தான் உன்கிட்ட பேசணும்னு உன்னை இருக்க வச்சேன், போதும் போதும், நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம் வா என்றான். காரில் போகும்போது ரதி தேவாவிடம், எதுக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணும்னு சொன்னீங்க என கேட்டாள். நீ இப்படியே வீட்டில் விஷயத்த சொல்றேன் சொல்றேன்னு சொல்லாமையே இருக்க, உனக்கு வீட்டில் சொல்ற தைரியமும் இல்லை, நான் வந்து சொல்றேன்னு சொன்னாலும் விட மாட்டேங்கிற. அதான் நம்ம ரெண்டு பேரும் யாருக்கும் எதுவும் சொல்லாம ஃபாரின்ல போய் ஒரு 3 மாசம் தங்கிட்டு அப்புறமா இந்தியா வந்தோன்னா நம்ம விஷயத்த எல்லாரும் சொல்லாமையே புரிஞ்சுக்குவாங்க என்றான் தேவா. ஐயோ, ஏற்கனவே எங்க அக்கா சொல்லாம வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு எங்க அப்பா பயங்கர கோபத்துல இருக்காரு, இதுல நானும் அதையே பண்ணினேன்னா அவ்வளவுதான் என்றாள் ரதி. நம்ம எங்க அதையே பண்ண போறோம், உங்க அக்கா ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஆனா நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகுதானே ஓடி போறோம் என்று சிரித்தான் தேவா. நீங்க திடீர்னு கோபப்படுவீங்க, திடீர்னு சிரிக்கிறீங்க, ஆனா அது என்னால முடியாது. ஒரு பக்கம் எங்க அப்பா, இன்னொரு பக்கம் நீங்கன்னு எனக்கு தலையே சுத்துது. இந்த நேரத்துல நீங்க காமெடி பண்றீங்களா என்று அவன் கன்னத்தை கிள்ளினாள் ரதி. என்ன முரண்டு பிடித்தாலும் கடைசியில் ரதியின் நிலைமையை புரிந்து கொண்டு அவன் சமாதானமாகி விடுவான் என்ற நம்பிக்கை அவளுக்கு எப்போதும் உண்டு. கொஞ்ச நேரம் முன்னாடி எவ்வளவு டென்ஷன் ஆனீங்க, நானே பயந்துட்டேன். ஆனா இப்போ ஜாலியா சிரிக்கிறீங்க. சிடு சிடுன்னு கோபமா இருக்காதீங்க, இப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்தாதான் நல்லா இருக்கும் என்றாள் ரதி. எனக்கு டென்ஷன் கொடுக்கிறவ நீதான், என்னோட டென்ஷனை குறைக்கிறவளும் நீதான் என்றான் தேவா. நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அந்த அசோக் எப்ப பாரு ஃபோனை வச்சு என்னை ஃபோட்டோ எடுக்கிறான், வீடியோ எடுக்கிறான், அவனை கூப்பிட்டு விசாரிங்கன்னு சொன்னேன் என்றாள் ரதி. சரி சரி, நாளைக்கே விசாரிக்கிறேன் என்றான். அடுத்த நாள் ஆபீஸிலிருந்தே ஆன்லைனில் ரதிக்கு பாஸ்போர்ட் அப்ளை செய்தான் தேவா. அடுத்த ஒரு வாரம் ஓடியது. அசோக்கிடம் எந்த மாற்றமும் இல்லை. அவன் ரதியை பார்ப்பதும் அவளை தினம் தினம் போட்டோ எடுப்பதும் வீடியோ எடுப்பதும் பொறுமையை இழந்த ரதி அசோக்கிடம் சென்று, உங்க போனை ஒரு நிமிஷம் கொடுங்க என்றாள். ஏன் போனா, எதுக்கு என்றான் அசோக். நீங்க இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்னை வீடியோ எடுத்தீங்கல்ல, காட்டுங்க உங்க போனை என்றாள். அதற்குள் ரோகனும் உள்ளே வர, என்ன விஷயம், என்ன ஆச்சு லட்டு என்றான். ரதி விஷயத்தை சொல்ல, சரிவா நம்ம தேவா அண்ணா கிட்ட சொல்லுவோம், அவரு போனை வாங்கி பார்த்தா விஷயம் தெரிஞ்சிடும் என்றான் ரோகன். ரதியும் ரோகனும் தேவாவின் அறைக்கு சென்றனர். ரதி நடந்த விஷயத்தை தேவாவிடம் சொன்னாள். அதற்குள் அசோக் அங்கு வந்துவிட்டான். அசோக், உங்க போனை கொடுங்க என்று தேவா போனை வாங்கி பார்க்க ரதியின் போட்டோ மற்றும் வீடியோக்கள் போனில் இருந்தது. தேவா வீடியோக்களை ஒவ்வொன்றாக பார்த்தான். ரதி வேலைக்கு சேர்ந்த பிறகு அடுத்த ஒரு வாரத்திலிருந்து தினமும் ஒரு போட்டோ வீடியோ என்று அவள் வேலை செய்யும் போது, சாப்பிடும்போது, மற்றவர்களோடு பேசி சிரிக்கும் போது என எடுக்கப்பட்டிருந்தது.